அனைவருக்கும் வணக்கம். வானமே வீழினும் நீதி நிலவுக சட்டமையத்தின் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மறுபுலன் விசாரணை என்றால் என்ன, அதனோட சட்ட விதிகள் பற்றியும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் அனைவருக்கும் புரியும் முடியும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம வானமே வீழினும் நீதி நிலவுக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நம்ம போடக்கூடிய ஒரு சட்ட ரீதியான வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள் போகலாம். மறுபுலன் விசாரணை என்றால் என்ன, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஒரு காவல் அலுவலர் வந்து ஒரு வழக்கொன்றில் வந்து முதலில் ஒரு முறை புலன் விசாரணையை வந்து செஞ்சிருக்கும் போது மீண்டும் வந்து தேவைப்பட்டால் அதே வழக்கில் வந்து மறுபுலன் விசாரணை வந்து செய்யலாம் அப்படிங்கிறத வந்து சரத்து நூற்றி எழுபத்தி மூணு வந்து தெளிவாக கூறுகிறது. ஒரு தற்கொலை முதலியவற்றை ஒரு காவல்துறையினர் வந்து ஒரு புலன் விசாரணை வந்து செய்த பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒருவர் வந்து ஒரு தற்கொலை செய்து கொண்டுள்ளார் அல்லது ஒரு மற்றொருவராலோ அல்லது ஒரு விலங்கினாலோ அல்லது ஒரு இயந்திரத்தினாலோ இல்லை ஒரு விபத்தினாலோ ஒரு கொல்லப்பட்டிருக்கிறார் அல்லது ஒரு வேறு ஒரு குற்றம் ஒன்றே செய்திருக்கிறார் என்னும் ஒரு நியாயமான ஒரு சந்தேகத்தை வந்து ஒரு எழுப்புகிற ஒரு சூழ்நிலைகளில் வந்து அவர் வந்து இறந்திருக்கிறார் என்பதாக ஒரு காவல் நிலைய பொறுப்பு அலுவலருக்கோ ஒரு மாநில அரசால் அதற்கென வந்து ஒரு சிறப்பாக அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ள வேறு ஒரு காவல் அலுவலருக்கோ ஒரு தகவல் வந்து கிடைக்கும்போது அவர் அது பற்றிய தகவல்களை சடல ஆய்வு நடந்த நடத்த அதிகாரமளிக்கப்பட்டுள்ளவரும் மிகவும் அருகில் உள்ளவருமான நிர்வாகத்துறை நடுவருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று தெளிவாக கூறுகிறது. ஒரு மாநில அரசால் விதிக்கப்பட்ட விதி ஏதொன்றின் மூலமாகவோ அல்லது ஒரு மாவட்ட அல்லது ஒரு உட்கோட்ட நடுவரின் பொது அல்லது ஒரு சிறப்பு கட்டளை ஏதொன்றின் மூலமாகவோ வேறு விதமாக கட்டளை விடப்பட்டிருந்தாலன்றி அவ்வாறு மரணம் அடைந்தவரின் உடல் இருக்கிற இடத்திற்கு சென்று அங்கே பக்கத்தில் குடியிருப்பவர்களின் மதிக்கத்தக்க இரண்டு நபர்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் முன்னிலையில் புலன் விசாரணை செய்து அந்த உடலில் மீது காணப்படும் காயங்கள், எலும்பு முறிவுகள் அல்லது இரத்தம் கட்டிப்போன காயங்கள் மற்றும் வேறு காயக்குறிகள் ஆகியவற்றை விவரித்தும் எந்த விதத்தில் அல்லது எந்த ஆயுதத்தால் அல்லது எந்த கருவியால் ஏதேனும் இருப்பின் அத்தகைய காயக்குறிகள் உண்டாக்கப்பட்டதற்காக தோன்றுகின்றது என்பதை உரைத்தும் மரணம் உண்டாவதற்கு தோன்றுகிற காரணத்தை தெரிவிக்கும் அறிக்கையை ஒன்று தயாரிக்க வேண்டும் என்று தெளிவாக கூறுகிறது. அப்படி தயாரிக்கப்பட்ட அறிக்கையை அத்தகைய காவல் அலுவலராலும் வேறு ஆட்களாலும் அல்லது அவர்களில் எத்தனை பேர்கள் அதற்கு உடன்படுகிறார்களோ அத்தனை பேர்களாலும் கையொப்பமிடப்பட வேண்டும் மற்றும் அது மாவட்ட நடுவருக்கோ அல்லது உட்கோட்ட நடுவருக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக கூறுகிறது. ஒரு மரணத்திற்கான காரணம் பற்றி சந்தேகம் ஏதேனும் இருக்கும்போது வேறு எந்த காரணத்திற்காகவோ காவல் அலுவலர் அவ்வாறு செய்வது நலமென எண்ணுவாரானால் அவர் மாநில அரசு இதற்கென விதிக்கலாகும் விதிகளுக்கு உட்பட்டு அந்த உடலை அது சோதனை செய்யப்படுவதற்காக வேண்டி அத்தகைய சோதனையே பயனற்றதாக்கி விடக்கூடிய அளவிற்கு செல்லும் வழியில் அழுகிவிடும் ஆபத்தில்லாமல் அனு அனுப்புவதற்கு வானிலையும் தூரமும் இடங்கொடுக்காமானால் மிகவும் அருகிலுள்ள குடியில் அறுவை மருத்துவரிடமோ மாநில அரசால் இதற்கென நியமனம் செய்ய நியமனம் செய்யப்பட்ட தகுதிப்பாடுடைய வேறு மருத்துவரிடமோ அவ்வாறு அனுப்புதல் வேண்டும் என்று சரத்து நூற்றி எழுபத்தி நாலு தெளிவாக கூறுகிறது. ஒரு மரணத்தின் காரணத்தை குறித்து நடுவர் விசாரணை செய்தல் பற்றி தெளிவாக நம்ம பார்க்கலாம். காவல்துறையினர் அவர்களின் பாதுகாப்பில் இருக்கும்போது மரணமடைந்தால் சடல ஆய்வு நடத்த அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ள மிகவும் அருகில் உள்ள நடுவரும் வேறெந்த சந்தர்ப்பத்திலும் அவ்வாறு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ள எந்த ஒரு நடுவரும் காவல் அலுவலரால் நடத்தப்பட்ட புலன் விசாரணைக்கு பதிலாகவோ அதற்கு கூடுதலாகவோ மரணத்தின் காரணத்தை குறித்து விசாரணை நடக்க வேண்டும் என்று தெளிவாக கூறுகிறது. அவர் அவ்வாறு செய்வாரானால் குற்றம் ஒன்றை குறித்து விசாரணை செய்வதில் தாம் கொண்டிருக்கக்கூடிய அதிகாரங்கள் அனைத்தையும் அதை நடத்துவதிலும் கொண்டிருப்பார் என்று தெளிவாக கூறுகிறது. ஒரு விசாரணை நடத்துகிற நடுவர் அதற்கு சம்பந்தப்பட்டதாக தம்மால் எடுக்கப்பட்ட சாட்சியத்தை வழக்கின் சூழ்நிலைக்கிணங்க இதற்கு பின் விதிக்கப்பட்ட எந்த முறையிலேனும் பதிவு செய்தல் வேண்டும் என்று தெளிவாக கூறுகிறது. ஒருவரது மரணத்திற்கான காரணத்தை கண்டுபிடிப்பதற்காக ஏற்கனவே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அவரது சடலத்தை சோதனை செய்வது நல்லதென அத்தகைய நடுவர் எண்ணும் போதெல்லாம் அவர் அச்சடலத்தை தோண்டி எடுத்து சோதனையிடும்படி செய்யலாம் என்று தெளிவாக கூறுகிறது. விசாரணை நடத்தப்படவிருக்கும் போது நடுவர் சாத்தியப்படும் போதெல்லாம் பெயர்களும் முகவரிகளும் தெரிந்துள்ள இறந்தவரது உறவினர்களுக்கு தெரிவித்து அந்த விசாரணையின் போது அவர்கள் உடன் இருப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று தெளிவாக கூறுகிறது.
அதாவது ஈண்ட உறவினர் என்பது பெற்றோர்கள், குழந்தைகள், உடன்பிறவினர்கள் மற்றும் வாழ்க்கை துணையாக குறிக்கும் என்று சரத்து நூற்றி எழுபத்தி ஆறு தெளிவாக கூறுகிறது. மறு புலன் விசாரணை என்றால் என்ன, அதனோட சட்ட விதிகள் பற்றியும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் அனைவருக்கும் புரியும்படியும் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். மீண்டும் நல்லது ஒரு சட்ட ரீதியான வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.